யானை தந்தம் புலிப்பல், நவரத்தின மாலை இது.
ஓ ஓ
நவரத்தின மோதிரம் பார்த்துருப்பீங்க, அதுல வர மாலை இது. இது பாருங்க பவள மாலை இது. அப்புறம் இது மரகத பச்சை.
ஓகே. ம்.
மரகத பச்சையில நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கு.
ஓகே.
இது ஒரிஜினல் மரகத மரகத பச்சையில வர சிவலிங்கம்.
ம்.
இது வந்துட்டு கடல் கடல்ல கிடைக்கக்கூடிய முத்து, புலி கண்ணு மாதிரி இருக்கும், அதான் டைகர்ஸைன்னு சொல்றது. அதுல கிடைக்கக்கூடிய ஸ்டாச்சு அது. இது ஃப்ளோரைட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன், அம்பானி ஸ்டோனு.
ஓ.
அதாவது அம்பானி அவங்க ஒய்ஃப் வந்து நெக்லஸ்ல வந்துட்டு எமரால்டு வச்சு நெக்லஸ் பண்ணிருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி வர ஸ்டோனு இது பாருங்க. இங்க நம்ம பிரேஸ்லெட்ஸ், அதே நேச்சுரல் ஜெம் ஸ்டோன்ஸ்ல வர பிரேஸ்லெட்ஸ்.
ம்.
இங்க மாலைகள் பாத்தீங்க, மோதிரக்கல் பாத்தீங்க, அதே ஸ்டோன்ஸ்ல வர பிரேஸ்லெட் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்குங்க.
ம். கைஸ், நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரதர் தான் இருக்காரு. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ நானும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கேன் பிரதர். ஸோ Jegdeesh Gems பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல செம ஒரு பாப்புலராக வந்து போயிட்டுருக்குன்னு வந்து சொல்லலாம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம் brother. So okay brother. So first of all பார்த்தீங்கன்னா உங்களோட name, shop, shop name, shop location பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க பிரதர்.
நம்ம கடை Jegdeesh Gems. நம்ம கடை Coimbatore town hall Raja street, document register office இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்ல மாடியில் இருக்குங்க.
ஓகே. ஸோ என்னென்னலாம் பிரதர் வந்து செல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நம்ம gemstones and diamonds business பண்ணிட்டு இருக்கோம். ஜெம் ஸ்டோன்ஸ்னா நவரத்தின கல்லுன்னு சொல்றது.
ம்.
அது தமிழ்ல சொல்லுவோம் நவரத்தினம் உபரத்தினம் சொல்றோம். அதாவது semi precious stone, semi precious.
okay. Okay.
Precious stone, semi precious ரெண்டுமே இயற்கையாக பூமியில கிடைக்கக்கூடிய கற்கள், சரிங்களா?
ஓகே.
ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ்னா அந்த நவரத்தினம் பார்த்துருப்பீங்க, ஒன்பது கல், அதுல ஒரு ஆறு ஏழு வகை ஏழு கற்கள் மட்டும்தான் ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ்.
ம். ம்.
மற்றபடி செமி ப்ரீசியஸ் அப்படின்னா அதாவது விலை குறைவான இயற்கையாக பூமியில கிடைக்கக்கூடிய கற்கள் தான் செமி ப்ரீசியஸ் சொல்றது. அதுல நூற்றுக்கும் மேற்பட்ட கற்கள் இருக்கு.
Okay.
அதுல Almost எல்லா கல்லும் நம்மள்ட்ட கிடைக்கும்.
Okay.
சப்போஸ் கிடைக்க கிடைக்காத கல் ஏதாவது வேணும்னா நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்து ஒரு ஒன் ஒன் வீக் டென் டேஸ் நம்ம வர வச்சுட்டு வந்துடுவோம்.
Okay, super brother. So first of all வந்து எதுலேருந்து பிரதர் ஸ்டார்ட் பண்ணலாம்?
நம்மள்ட்ட இருக்க நவரத்னங்கள்ல ஃபர்ஸ்ட் எல்லோ சஃபயர்ல ஸ்டார்ட் பண்ணலாங்க.
ஓகே.
இது எல்லோ சஃபயர், கனக புஷ்பம் தமிழ்ல சொல்றது.
ம்.
இது basic quality, top quality. Blue sapphire கருநீலம், basic quality, top quality.
okay. ம்.
Ruby மாணிக்கம், பேசிக் குவாலிட்டி, டாப் குவாலிட்டி.
ஓகே.
பவளம் ரெண்டுமே டாப் குவாலிட்டி தான். இது ஓவல், இது ரவுண்டு.
ஓகே. ம்.
அப்புறம் கேட்சை கோமேதகம், ராகு கேது. அப்புறம் இது மரகத பச்சை.
ஓகே. ம்.
மரகத பச்சையில நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கு.
ஓகே.
இது ஒரிஜினல் மரகத மரகத பச்சையில வர சிவலிங்கம், சரிங்களா?
ம்.
அப்புறம் இது பாருங்க, அதுலயே நம்மள்ட்ட விநாயகர் இருக்கு. விநாயகர் பெண்டன்டா போடுற மாதிரி கார்விங் பண்ணது, சரிங்களா?
ஓகே.
அப்புறம் இது பாருங்க, இது வந்துட்டு மரகத பச்சை மாதிரி இருக்க சிவலிங்கம். இது வந்துட்டு மரகத பச்சை இல்லை, அவஞ்சரின்னு சொல்றது.
ஓகே.
இது வந்துட்டு ஸ்படிகம். இது கீழே வந்து ஆவணியர் வந்துட்டு அவஞ்சரின்னு சொல்லி ஒரு கல் இருக்கு.
ம்.
அதுவும் நேச்சுரல் செமி. இது வந்து ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ்ல ஒரு மரகத பச்சை. இது செமி ப்ரீசியஸ்ல வர அவஞ்சரின், அதுல வர நந்தி இது,
ஓகே. ஓகே. ஓஹோ. இது ஓகே.
சரிங்களா? அப்புறம் முத்து.
ம்.
முத்து இது வந்துட்டு கடல் கடல்ல கிடைக்கக்கூடிய முத்து. அதுலயே வந்து வளர்ப்பு முத்து இது.
கடல்ல கிடைக்குமா?
ஆமா, கடல்ல இயற்கையா நத்தையில இருந்து சிப்பில இருந்து எடுப்பாங்களே அந்த இது.
ஓஹோ.
இது பாருங்க சிப்பி. இதெல்லாம் சிப்பியில முத்து இப்படிதான் வரும்.
ஓகே. ஓ, இதுல இருந்து தான் எடுக்கிறதா?
இதை எடுத்து கட் ஆமா இதை எடுத்து கட் அண்ட் பாலிஷ் பண்ணி தான் நம்மளுக்கு ஆர்னமெண்ட் பர்பஸ்க்கு வரும். இது வந்துட்டு இதை தான் இயற்கையா கடல்ல கிடைச்சா இந்த முத்து, சரிங்களா?
ஓகே. ஓஹோ, புரியுது.
இது அதே ப்ரொசீஜர்ல இவங்க குளத்துல ஃப்ரெஷ் வாட்டர்ல வளர்க்குறாங்க, அதுதான் இந்த முத்து.
ம். ம். ஓகே.
சார், ஆனால் ரேட் ரொம்ப வித்தியாசம். கடல் முத்துக்கும் வளர்ப்பு முத்துக்கும் rate one is to ten ரேட்டில் ரேஷியோவில் வரும் ரேட்டு.
ஓஹோ, புரியுது பிரதர்.
அப்புறம் இது பாத்தீங்கன்னா டர்க்வாய்ஸ் ஃபெரோசான்னு சொல்றது.
ஓகே. ம்.
அப்புறம் ஒயிட் ஜிர்கான், நேச்சுரல் ஒயிட் ஜிர்கான். நீங்க நகை கடையில பார்க்கறது ஏடி ஒயிட் ஜிர்கான், அது நேச்சுரலா வராது.
ஓகே.
இது இயற்கையா பூமியில கிடைக்கக்கூடிய நேச்சுரல் ஒயிட் ஜிர்கான்.
ஓகே.
அப்புறம் rose quartz, white sapphire, white sapphire, opal top quality, jade leaf, garnet, blue topaz, amethyst, citrine quartz golden topaz சொல்றது.
Okay.
இது பார்த்தீங்கன்னா citrine quartz golden topaz amethyst ரெண்டும் வயலட் கலர் எல்லோ கலர்ல இருக்கு.
ம்.
இது பாருங்க அமெட்ரின், ஒரு பக்கம் எல்லோ ஒரு பக்கம் வயலட் கலர் இருக்கு பாருங்க.
ஓகே.
இதுக்கு பேர் அமெட்ரின் சொல்றது. இந்த கல் இயற்கையா பூமியில கிடைக்கக்கூடிய கற்கள்.
ம்.
இது carnelian, black onyx, sunstone, moonstone, சூரியகாந்த கல், சந்திரகாந்த கல், blood stone, pink topaz, tiger's eye.
okay.
Tiger's ஐல பாருங்க, அதுல புலி கண்ணு மாதிரி இருக்கும், அதான் டைகர்ஸ் ஐன்னு சொல்றது. அதுல கிடைக்கக்கூடிய ஸ்டாச்சு அது.
ஓ! அதுலயே மேக் பண்ணியிருக்கீங்களா?
ஆமா, இது நேச்சுரல் ஜெம்ஸ்டோன்ல செதுக்குன டைகர்ஸ் ஐல வர டைகர்.
ஓகே.
சரிங்களா?
இது
இதுவும் நம்மள்ட்ட கிடைக்கும். அப்புறம் இது பாருங்க மல்டி சஃபயர். இது எல்லாமே இது மல்டி சஃபயர்ல வர ஸ்கொயர், மல்டி சஃபயர்ல வர ரைஸ் மார்க்கிஸ்ன்னு சொல்றது, அதுல வர ரவுண்டு இது.
ம். ஓ!
சரிங்களா? அப்புறம் Yellow sapphire கனக புஷ்பரம் பாத்தீங்க, அதுல வர பியர் ஷேப்பு, ஸ்கொயர், அப்புறம் கருநீலம்ல வர பர கரும்ல பியர் ஷேப்பு, ஸ்கொயர், இது டான்சனேட்டட் ஒரு ஸ்டோன்.
Okay. Okay. ஓகே.
இது லாபிஸ் லசூலி, பெரிடாட், அப்புறம் மரகத பச்சையில வர பியர் ஷேப்பு, இதுலேயே நம்மள்ட்ட ஸ்கொயர் கிடைக்கும். அதே மாதிரி ரூபி மாணிக்கம், அதுல வர பியர் ஷேப்பு, இதுலேயும் ஸ்கொயர் கிடைக்கும். இது பாருங்க பிங்க் டோபாஸ்ல வர டாப் குவாலிட்டி, அக்வாமரின்ல வர டாப் குவாலிட்டி.
Okay. ஓ!
இது ராஜவர்த்திக்கல் ஹார்ட் இன் ஷேப்பு, அதுல வருது.
ஓகே.
இது நேச்சுரல் ஸ்டோன்ல வராது, இது கே இயற்கை இயற்கையில செயற்கை கல் இது.
ம்.
சரி, இப்போ இதுவரை நம்ம ஸ்டோன்ஸ் பார்த்தோம்.
ஓகே.
இனிமே பாருங்க மாலைகள் சம்பந்தமா பார்க்கலாங்க. இது நவரத்ன நவரத்ன மாலை.
ஓகே.
இது நவரத்ன மோதிரம் பார்த்துருப்பீங்க, அதுல வர மாலை இது.
ஓ!
வைரம் இல்லாம இது எட்டு கல் இதுல இருக்கும்.
ம்.
அப்புறம் பாருங்க இது எல்லாமே நவரத்ன செட்டு. இதுல வந்துட்டு ஒரிஜினல் ப்ரிசியஸ் இருக்கு, செமி ப்ரிசியஸ் ரெண்டுமே கலந்துருக்கு.
ஓகே.
இது பாருங்க இந்த மாதிரி நவரத்ன மோதிரத்துல வைரத்தோடையும் கிடைக்கும், வைரம் இல்லாமல் இந்த மாதிரி வைரம் இல்லாமலும் கிடைக்கும்.
ம்.
சரிங்களா? இது வந்துட்டு நிறைய ஷேப்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. ஜென்ரல் ரவுண்டு தான் ஜாஸ்தி பார்த்துருப்பீங்க. இதுல நம்மள்ட்ட ஓவல், ஸ்கொயர், பியர் ஷேப்பு எல்லாமே கிடைக்கும்.
ம்.
அன்கட் அன்கட் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் இது பாருங்க செமி ப்ரீசஸ்ல வர நவரத்ன செட்டு.
ஓகே.
நீங்க செலிபிரிட்டிஸ்ல ஃபங்க்ஷன்ல போட்டு வந்து பெருசு பெருசா நெக்லஸ் போட்டு வந்து வச்சு பார்த்துருப்பீங்க.
ஓகே.
அந்த மாதிரி வெரைட்டி சேர்ந்தது. இது நம்ம பார்க்க சிம்பிளா இருக்கும், அவங்க போட்டு வந்தா செம்ம கிராண்டா இருக்கும்.
ம்.
அப்புறம் லாபிஸ் லசூலி பாத்தீங்க, அதுல வர கார்விங் பீஸ் இது.
ஓகே.
இந்த மாதிரி நம்மள்ட்ட எல்லா ஸ்டோன்ஸ்லயும் கார்விங் இருக்கும். இந்த மாதிரி ரூபி பாருங்க, ரூபில கார்விங் கிடைக்கும். இது ஆனெக்ஸ் கார்விங் இந்த மாதிரி கிடைக்கும்.
ம்.
அப்புறமேட்டு இது பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எது வேணாலும் நம்மள்ட்ட சர்டிஃபிகேட் போட்டு கிடைக்கும். இந்த மாதிரி சர்டிஃபிகேட் போட்டு கிடைக்கும்.
ஓகே.
இது ஸ்படிக மாலை. இது பாருங்க பவள மாலை. இது இது பவள மாலை ரெண்டு குவாலிட்டி இருக்கு.
ஓகே.
தைவான் இத்தாலியன் ஒரு ரெண்டு குவாலிட்டி இருக்கு. இது தைவான் வகையை சேர்ந்தது.
ம்.
தைவான் இத்தாலி ஒரே மாதிரி தான் இருக்கும் பாக்குறதுக்கு, ஆனா யூசேஜ்ல வித்தியாசம் வரும்.
ஓகே.
இதுக்கு கலர் கேரண்டி வாரண்டி எதுவும் கிடையாது. இது பாருங்க தாலி பவளம்.
ம்.
தாலி பவளத்தில் தைவான் ஒரு குவாலிட்டி, பார்க்க நல்ல ஷேப் அழகா இருக்கும். ஆனா இது ஒரிஜினல் வராது.
ஓகே.
ஆனா இதே தாலி பவளம் இட்டாலிங்கிற குவாலிட்டி, இது ஒரிஜினல். இது ஷேப் முன்ன பின்னதான் இருக்கும், ஆனா இது வந்து ஒரிஜினல் டாப் குவாலிட்டி இது.
ஓகே.
அப்புறம் பாருங்க முத்து மாலை.
ஓகே.
முத்து மாலை நிறைய ஷேப்ஸ் இருக்கு. இது ஓவல் முத்து மாலை, இது ரவுண்டு நம்மள்ட்ட கிடைக்குங்க.
ம்.
அப்புறம் இது பாருங்க, இதெல்லாம் இந்த பாருங்க, இது ஃப்ளோரைட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன், அம்பானி ஸ்டோனு.
ஓ!
அதாவது அம்பானி அவங்க ஒய்ஃப் வந்து நெக்லஸ்ல வந்துட்டு எமரால்டு வச்சு நெக்லஸ் பண்ணிருப்பாங்க.
ஓகே
அதே மாதிரி வர ஸ்டோனு இது ஃப்ளோரைட்டுங்கிற நேச்சுரல் ஜெம் ஸ்டோன் எமரால்டில் வராது.
ஓகே,
அவங்க போட்டது சில பல கோடிகள், இது சில பல ஆயிரங்கள். சரிங்களா?
புரியுது ப்ரோ.
இது வந்துட்டு ஆனா இதுவும் நேச்சுரல் ஜெம் ஸ்டோன் தான்.
ம்
அப்புறம் இது பாருங்க, இந்த மாதிரி நிறைய நம்மள்ட்ட கிடைக்கும். இது வந்துட்டு இது வந்துட்டு பெரிட் பைரேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோனு. பைரேட்ல வர ஆஃபீஸ்ல வைக்கிறதுக்காக பைரேட் ஒரு பேப்பர் வெயிட் இது. இது சென்டிமெண்டா நிறைய பேர் திருஷ்டிக்காக வீட்டில் ஆஃபீஸ்ல வாங்கி வைக்கிறாங்க.
ம் ஓகே
அப்புறம் இது வந்துட்டு தாஞ்சூர் பெயிண்டிங் பண்ண ஆனெக்ஸ் ஆனெக்ஸ் பேப்பர் வெயிட். சரிங்களா?
ஓகே.
ரோஸ் குவாட்ஸ் குந்தன் ஜுவல்லரி ஒர்க் பண்ணதுங்க.
இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கைக்காக வாங்கி வைக்கிறது.
இதுல ஆஃபீஸ் இது இது வந்து பிரஸ்டீஜ் சிம்பிள் அழகுக்காக வைக்கிறது.
ஓ ஓ அழகு.
இதுல வந்து சென்டிமெண்ட், இது நம்பிக்கைக்காக வருது.
ம்
அப்புறம் செலனைட்ல வர பிளேட்டு, பென்சில், பால் இந்த மாதிரி நம்மள்ட்ட கிடைக்குங்க.
ஓகே
இதை வந்துட்டு நம்மள்ட்ட பிரமிட் இதுவும் கிடைக்கும், பிரமிடு கிடைக்கும். செலனைட்ல வர டவர் நம்மள்ட்ட கிடைக்குங்க.
ஓகே.
அப்புறம் பாருங்க, இது பாருங்க நம்ம கடையில ஸ்பெஷல் இதான் யானை தந்தம் புலிப்பல்.
ஓ,
ஆனா யானை தந்தம் புலிப்பல்லாம் இது ஒரிஜினல் கிடையாதுங்க, சர்பண்டைன்கிற ஸ்டோன்.
அதெல்லாம் நீங்கள் சொல்லியே கொடுத்துருவீங்களா ப்ரோ?
ஆமா ஆமா கண்டிப்பா இதுதான் சர்பண்டைன்கிற ஸ்டோனு. அந்த ஸ்டோன் இந்த கலர்ல இருக்காது, அந்த ஷேப் நம்ம செதுக்கி வச்சிருக்கோங்க.
ம்
சரிங்களா? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டோன் தான் இது. அப்புறம் சிப்பி பார்த்தோம். சிப்பியில பாருங்க மல்டி கலர்ஸ் இருக்கு பாருங்க. அதுல வர ஆர்னமெண்ட் செய்யறது இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டு. அதுல வர்றதுதான் இதெல்லாம்.
ஓகே.
அதுல செதுக்குனது ஷர்ட் பட்டனு இந்த மாதிரி இங்க இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி சிப்பியில செதுக்குனது தாங்க இது.
ஓஹோ. ஓகே ஓகே. ஹேண்ட்மேடு தானே ப்ரோ எல்லாமே எப்படி?
எல்லாமே ஹேண்ட்மேட் தான். இதெல்லாம் மிஷின்ல வந்து கட் பண்ணா சரி வராது. இதெல்லாம் ஹைட்ல நம்ம கேட்குற டிசைன் நம்ம செஞ்சு கொடுப்பாங்க.
ஓகே
அந்த மாதிரி இங்க இருக்கிறதெல்லாம் பாருங்க, நம்மள்ட்ட இருக்க ஜெம் ஸ்டோன் சம்பந்தப்பட்ட மாலைகள் எல்லாமே கிடைக்கும்.
ஓகே. ம்
ரூபி, எமரால்டு, கோமேதகம், ப்ளூ சஃபயர், அப்புறம் semi precious tiger's eye, lapis lazuli, அப்புறமேட்டுக்கு multi sapphire multi sapphire necklace.
okay. ம் ஐயோ, செம்மையாக இருக்கு.
சரிங்களா? இது பாருங்க நவரத்ன மாலை பாத்தீங்க, அதுல வர ரெடி டு வியர். அப்புறம் emerald necklace, emerald necklace இருக்கும்.
okay
அது சிந்தட்டிக் எமரால்டு வர necklace. Original emerald top quality necklace நம்மகிட்ட இருக்கு.
okay.
அது வந்துட்டு சில அது வந்து ரேட்டு கூட வரும். அதை பார்த்து நிறைய பேர் ஆசைப்பட்டு சரி கேட்கறாங்க. பட் பட்ஜெட் சொன்ன ஒதுக்கிறாங்க.
ம்
அவங்களுக்காக இதை வர வச்சிருக்க சிந்தட்டிக் எமரால்டு வர நெக்லஸ்ங்க. அப்புறம் இது பாருங்க சன்ஸ்டோன் வர நெக்லஸ், ஓப்பல் மாலை, இது சவுத் சி முத்துல வர நெக்லஸ்ங்க.
ஓகே.
இது பாருங்க பவள மாலை, பவள மாலை இங்க.
ம்
அப்புறம் இங்க இருக்கிறதுல பாருங்க, இதுல எமரால்டு நெக்லஸ், இது synthetic emerald top quality synthetic எமரால்ட்ல வர நெக்லஸ், இது நேச்சுரல் எமரால்ட்ல வர நெக்லஸ், இது அன்கட்ல வர டாப் குவாலிட்டி நெக்லஸ்ங்க. இது ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
ஐயோ.
போட்டிங்கன்னா சும்மா செம கிராண்டா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனீங்கன்னா செம கிராண்டா ஒரு ப்ரீமியம் லுக்ல இருக்குங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
இதெல்லாம் எப்படி ப்ரோ இப்போ வந்து கஸ்டமர் வந்து என்கொயரி பண்ணும்போது இல்லைன்னா எப்போ ப்ரோ அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க இதெல்லாம்?
ஆ கண்டிப்பா நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம அரேஞ்ச் நம்மள்ட்ட இருக்க ஸ்டோன்ஸ் இல்லாம நிறைய பேர் நிறைய கேட்பாங்க.
ஓகே
அவங்கள்ட்ட சைஸ் என்ன வேணும் என்ன இது ஃபுல் டீட்டெயில் நம்ம வாங்கிட்டு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஒரு ஒன் வீக் டென் டேஸ்ல வர வச்சு கொடுத்துருவோம்.
ஓகே. ஓஹோ.
இந்த மா மாலைகள் இல்லாம நிறைய பேர் ஸ்டோன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி இந்த எங்கேயா ஃபங்க்ஷன் யாராவது போட்டு பார்த்துருப்பாங்க, இல்லாட்டி யாராவது செலிபிரிட்டி போட்டது பார்த்துருப்பாங்க.
ம் ம்
அவங்க வந்துட்டு கேட்கறத நம்ம இந்த மாதிரி வர வச்சு கொடுத்துருவோம்.
ஓ, அந்த மாதிரி எப்படி ப்ரோ கஸ்டமைஸ் ஆப்ஷன்ஸ் மாதிரி இருக்கா? எனக்கு வந்து இந்த மாதிரி கட்டிங்கில் வேணும் அந்த மாதிரி.
ஆ அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது.
ஓகே.
மேனுஃபேக்சர் நம்ம இந்த சைஸ் சொல்லிட்டோம்னா ஏ டு Z சைஸ்லாம் சொல்லிட்டு கலர் எல்லாமே சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக கிடைச்சிருங்க.
ம்
பட் கலர் வந்துட்டு நேரில் பார்க்கறதுக்கும் ஃபோட்டோ பார்க்க கலர் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும்.
ஓகே
கேட்குற மாதிரி நம்ம வர வச்சு கொடுத்துருவோம்.
Okay bro.
இது ஈரன் அண்ட் டர்க்வாய்ஸ் மாலை டாப் குவாலிட்டிங்க.
இது ரொம்ப ரேர் பீஸு, இது நம்மள்ட்ட கிடைக்கும். சரிங்களா? இதே மாதிரி இங்க இருக்க நெக்லஸ் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் பாருங்க, இங்க நம்ம பிரேஸ்லெட்ஸ், அதே நேச்சுரல் ஜெம் ஸ்டோன்ஸ்ல வர பிரேஸ்லெட்ஸ்.
ம்
இங்க மாலைகள் பாத்தீங்க, மோதிரக்கல் பாத்தீங்க, அதே ஸ்டோன்ஸ்ல வர பிரேஸ்லெட் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்குங்க.
ம் இது இதெல்லாம் வந்து கஸ்டமர் கேட்டிருக்கிறதுனால வந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, நிறைய இந்த மாதிரி கேட்கறாங்க. அது இல்லாம நிறைய கேட்கறாங்க கஸ்டமர்.
ம் ஓகே.
இந்த மாதிரி நம்மள்ட்ட ரெடி டு ரெடியா இருக்கிறது இல்லாம இவங்க வந்துட்டு எனக்கு ரெண்டு மூணு கல் மிக்ஸ் பண்ணி வேணும் அப்படின்னு கேட்கறாங்க.
ம்
அந்த மாதிரி நம்ம வந்து என்ன கல் வேணுமோ கேட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துருவோம்.
Super super. Okay
அதுக்கு உண்டான ஸ்டோன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி நம்மகிட்ட இருக்கும். சப்போஸ் இல்லைன்னா வர வச்சு கொடுப்போம். ஆனா இப்போ எல்லாம் நம்ம பழகிட்டதுனால அதுக்கு உண்டான ஸ்டோன்ஸ் எல்லாமே நம்ம வர வச்சு வச்சிருக்கோம், ரெடியா வச்சிருக்கோம்.
okay okay super bro.
சரிங்களா? எல்லாமே கிடைக்குங்க.
ஓகே
ஆஹ் இது எல்லாமே நேச்சுரல் ஜெம் ஸ்டோன்ஸ் வர ப மாலைகளுங்க. இது பாருங்க, பவளம் பாத்தீங்க, அதை பிங்க் கலர் பவளம், அதுல வர நேச்சுரல் கோரல்ல வர பிங்க் மாலை. இது வந்துட்டு மூன் ஸ்டோன் மாலை, இது ரெட் ஜாஸ்பர் மாலை, இது கிறிஸ்டல் மாலை, இது நேச்சுரலா வராது.
okay. ம்
இது வந்துட்டு பவளத்திலே கார்விங்ல வராது, இது நேச்சுரல் வராதுங்க.
ஓகே
இது சைனா பவளம், இது ஈவிலைன்னு சொல்றது, திருஷ்டிக்காக போடுறது, இது நேச்சுரல் வராது.
ஓகே
இது மல்டி குவாட்ஸ் மாலை, இது நேச்சுரல் வராதுங்க.
ஓகே.
இது நேச்சுரல் பிளாக் ஆனக்ஸ் மாலை.
என்ன ப்ரோ எல்லா வெரைட்டியுமே வந்து வச்சுருப்பீங்க போலயே.
ஆ நேச்சுரல் ஜெம் ஸ்டோன் வந்து நம்ம பிசினஸ் ப்ரொஃபஷனல் இறங்கியாச்சு. அப்புறம் அதுலேயே ஃபுல்லாக எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிடுறது.
ஓகே, இதில் பொறுத்தவரையிலுமே எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பிரதர்? நம்ம இருபது வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் இந்த ஃபீல்டில் இருபது வருஷமா இருக்கேங்க. இருபது வருஷமா பிசினஸ் ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆச்சு. அதுக்கு மேலே மூணு வருஷம் மூணு வருஷம் ஒரு கடையில் ஒர்க் பண்ணேன்.
ஐயோ சூப்பர்.
இது அமித்திஸ்ட் மாலை, அமித்திஸ்ட் மாலை டாப் குவாலிட்டி, கமர்ஷியல் குவாலிட்டி ரெண்டு இருக்கு.
ஓகே.
இது வந்துட்டு அவென்ச்சுரின் மாலை, இது வந்துட்டு ஹெமடைட் மாலை, மெலக்கைட், சிட்ரின் குவாட்ஸ், இது வந்துட்டு நேச்சுரல் டர்க்வாய்ஸ் மாலை.
ம் ஓகே. ஓகே. ம்
இது வந்துட்டு பைரேட்ல வந்துட்டு பேப்பர் வெயிட் பார்த்தீங்க, மோதிரக்கல் பார்த்தீங்க, அதுல வர மாலை.
ஓகே
லாபிஸ்ல கார்விங் பார்த்தீங்க, அதுல வர மாலை. இது பிளாக் ஒபிசிடியன், இது நேச்சுரல் ஜெம்ஸ்டோன் மாலை.
ஓகே.
இதை பாருங்க, இதுல வந்துட்டு முக்காவாசி சிந்தட்டிக்ஸ் தான் இருக்கு. இது பாருங்க, தாஞ்சூர் பெயிண்டிங் ஒர்க்க சிந்தட்டிக் கோரல் மாலை.
ஓஹோ.
இது ஸ்பெஷல் பீஸுங்க, ரொம்ப அருமையா லேட்டஸ்டா இப்போ இதான் வந்திருக்கு.
ம்
இதுல வந்து இதுல இருக்க எல்லாமே சிந்தட்டிக் குவாட்ஸ் மாலை தான். இது நேச்சுரல் வராது, இது நேச்சுரல் ரோஸ் குவாட்ஸ் மாலை.
ஓகே. ஓஹோ.
சரிங்களா? அந்த மாதிரி நிறைய மாலைகள் நம்ம கிடைக்கும், பிரேஸ்லெட்ஸ் கிடைக்கும், ஸ்டோன்ஸ் கிடைக்கும். இதுல எது வேணாலும் கீழே ஸ்க்ரோலிங்ல நம்பருக்கு பார்த்துட்டு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டு டேட் நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவாங்க.
ஓகே
என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒன் ஆர் டூ டேஸ்ல ரிப்ளை பண்ணுவோம்.
ஓகே
ஆன் the Spot நம்மளால ரிப்ளை பண்ண வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்குங்க.
okay. ஏன்னா அந்த வாக்கிங் கஸ்டமர்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து வராங்க.
நிறைய பேர் வராங்க. ஏ டு செட் நம்மளே பண்றதுனால நம்ம கொஞ்சம் லேட்டா ரிப்ளை பண்ணுவோம்.
ஓகே ப்ரோ, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் என்னை பொறுத்தவரையிலும் நம்பிக்கைக்காக போடுறவங்களும் வந்து நிறைய பேர் இருப்பாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வந்து உங்களை வந்து கேட்பாங்க, பிரதர் இதை வந்து நான் எடுக்கிறேன், எனக்கு வந்து எதா நல்லது நடக்குமான்ற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க.
ஆ அது அஸ்ட்ராலஜி சைடு.
அது ஓகே.
நம்ம அஸ்ட்ராலஜி இது ஆக்சுவலாக நான் பேசிக்காக சொன்னேன், நான் ஒரு ஜெமாலஜிஸ்ட். நான் அஸ்ட்ராலஜி படிக்கலங்க, ஜெமாலஜி தான் படிச்சிருக்கேன்.
ம் ஓகே,
அதனால ஒரு ஸ்டோனை பத்தி, ஸ்டோனு என்ன ஸ்டோனு ஜெனியூனா சிந்தட்டிக்காக கரெக்டாக சொல்லிடுவோமே தவிர அஸ்ட்ராலஜி சைடு அஸ்ட்ராலஜி சைடு நம்ம எதுவுமே ரெக்கமெண்ட் பண்றது இல்லைங்க.
புரியுது. அவங்க பார்த்துட்டு வந்து எனக்கு வந்து இந்த ஸ்டோன் வேணும்னா ரெடியாக இருக்கும்.
ஆமா, உங்களுக்கு நம்பிக்கை நான் அஸ்ட்ராலஜியை பார்த்து என்ன கல்லுன்னு கேட்டீங்கன்னா அந்த கல்லை கரெக்டாக கொடுத்துருவாங்க.
Okay super bro. So delivery ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி வரும்?
Daily pan India courier service, all over இந்தியாவுக்கு நம்ம கொரியர் பண்ணுவீங்க. கொரியர் காஸ்ட்டும் சர்டிஃபிகேட் காஸ்ட்டும் கஸ்டமர் சேர்ந்ததுங்க.
Okay okay super bro.
Okay.